ஆ பெத்துக்குட்டி பெத்தாலே ரெண்டு நாளாக ஆட்டம் பையன். ஏன் சொல்லாதேன்னா எப்படி? ரெண்டு நாளாக ஆட்டமான ஆட்டம். வீட்டுக்கு வந்து ஒரு நேரம் சாப்பிட்டு, அது ஒரு நேரம்தான் சாப்பிட்டு ஆடுற போகிறது. இங்கே பாருங்க, அப்படியே அலுப்பில் வந்து படுத்துருக்குது. இல்லாட்டி வந்து படு படுன்னு நம்ம சொல்லணும், வந்து போய் தூங்கு அப்படின்ட்டு. ஆனால் அதிசயமாக ரெண்டு நாள் ஆடங்காட்டி நைட் ரெண்டு மணிக்கு வந்து அதுவே இந்த ரூம் கதவை திறக்க சொல்லி படுக்குது. ஆண்ணே அப்படி ஆட சொல்கிறாங்களாண்ணே உனைய? ஆ என்ன அப்படி தான்டா சொல்லுவேன், என்ன சொல்லக்கூடாதுன்ட்டு நீ பண்ணுறத தானே சொல்கிறேன். சரி வா, விளையாடுற விளையாடுற ஓகே, சாப்பிட்டு போய் விளையாட வேண்டியதானே கேட்குறேன். ரெண்டு நாள் அப்படி ஒன்றும் இல்லாமல் வயிறு ஒட்டி போய் வர்றது, அப்புறம் எதாவது ஒன்று பண்ணுறது, நான் சரி பண்ணி விட்றது, மறுபடியும் ஆடிக்கிட்டு போகிறது, அப்படி தானே? அங்கே பாருங்க, அப்படியே சிலையாட்டம் இருக்கிறத நடிக்காதேன்ட்டேன். அது கூட பரவாயில்ல, விளையாண்டுட்டு வர்றது கூட பரவாயில்ல. போகிறப்ப இருறா தம்பி கொஞ்சம் சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போங்கிற, அப்படியே என்னை உஷு அப்படின்னு மிரட்டுறானா ஆளைப்பாரு. ஏய் அப்படியே சிலையாட்டம் இருந்தால் எதுவும் பதில் சொல்ல வேண்டியது இல்லையா? அங்கே பாருங்க, ஒரு அப்படி கொஞ்சம் கூட ஒரு சவுண்டு வராமல், ஏய் இந்த நடிப்பெல்லாம் எங்கிட்ட நடிக்காதடா டே தம்பி. ஏ தெரியாதா நீ யாரு? ஆ என்ன என்ன சவுண்டு மட்டும் வருது, அசைவுகள் காணா. நடிக்கிற அப்படிதானே? அப்படிதான் நடிப்பியா? ஏன் நடிப்ப? ஏன் ஊர் சுத்துற? ஓரளவுக்கு சுத்து, சாப்பிட்டு போயாவது சுத்தணுமா இல்லையா கேட்குறேன். ஏதோ நாட்டுக்கு சேவை செய்கிறோம், நாட்டை சோறு திங்காமல் போடுறது என்னடா? ஏண்டா தம்பி, உன்னை பையனை ஐஸ் வைக்க வரான் பாருங்க. ஐயோ ஐயோ ஐஸ் வைக்கிறான். அச்சுலட்டி தங்கண்டி நீ, என் பட்டு குட்டிடி ஐஸ் வைக்கிறான். சரி சோறுடி, ஐஸ் ஒன்றும் நீ வைக்க வேண்டாம், ஒழுங்காக சாப்பிட்டுட்டு விளையாட போ, சரியா? தூங்கிட்டு. ம் சரியா? ஆ நீ சோறுடி, தங்கப்பிள்ள தானே, தங்கம் தங்கம் சரின்றுச்சு. ஆனால் அப்படி தான் ஊர் சுத்த போகும். ஏ சார் ம் அப்படி தானே? சோறு என் பட்டுடி. ஐயோ இப்படி நடிக்கிறத பார்த்தீங்களா? ஐயோ எவ்வளோ நல்ல நாட்டா இப்படி இப்படி பண்ணிட்டானே வர்றப்ப வரட்டும், சேட்டை பண்ணுறியா வரட்டும் அவனை திட்டலாம் அப்படின்னு நினைக்கிறது. வந்தோடனே இப்படி ஐஸ் பண்ணிடுறது, ஐஸ் ஐஸு என் செல்லம் நைஸ் பழமே எல்லாம் தெரியுது இதுக்கு குட்டி தொப்பைக்கு. ஏசமே ம் உனக்கு தான் தெரியுமே, எல்லாம் தெரியுமே பட்டுக்குட்டிக்கு. இப்போ மட்டும் வந்து ஐஸ் வைக்கிறியே, அப்புறம் ரெண்டு நாள் சுற்றுறப்பில்ல எங்களை தேட மாட்டியா? ஆ வாழ் தான் இதுக்கு மேலே. ஏசாமி.